தெரிஞ்சுக்கணும். அரசியல் லாபத்துக்காக சில சுயநலவாதிகள் செஞ்ச சதிதான் தேவரையா மேல ஜாதியவாதின்ற முத்திர குத்துனதும் அவர் மேல கொலப்பழிய சுமத்துனதும். அவங்க சொல்ற மாதிரி தேவரையா ஒரு குறிப்பிட்ட ஜாதிக்காரங்களுக்கு மட்டும் ஆதரவா இருந்தவர் இல்ல, தன் ஜாதியை சேர்ந்தவங்களுக்கு மட்டும் தனிப்பட்ட சலுகைகள் காட்டுனவரும் இல்ல. ஒரு ஜாதிக்கு மட்டும் தலைவர் இல்ல, தமிழ்நாட்டுக்கு மட்டும் தலைவர் இல்ல, இந்திய தேசத்துக்கே தலைவர். எஸ், தேவர் ஒரு தேசிய தலைவர்.
தேச தலைவர், தேச தலைவர், தேச தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், எங்கள் தென்பாண்டி சிங்கம் தேவர், வீர பாண்டிய மறவன் தேவர்.
தேசிய தலைவர் முத்துராமலிங்க தேவர், தேசிய தலைவர் முத்துராமலிங்க தேவர். ஓகே, பின்னிட்டீங்க, பின்னிட்டீங்க, பின்னிட்டீங்க. அருப்புக்கோட்டையிலேயே வரலாறு காணாத அளவுக்கு, வரலாறு காணாத கூட்டம் அருப்புக்கோட்டையில.